இந்த காலேஜில் ஒரு கோர்ஸ் இருந்துச்சு. கடந்த இப்போ அந்த காலேஜ் அறுபத்தெட்டு வருஷமா இருக்கு. இருக்கிறதுலையே ரொம்ப கம்மியான ஃபீஸ் அந்த காலேஜ். இதை விட கம்மி காலேஜ் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கம்மியாக இருக்கும், ஒழுக்கம் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். ஒரு வாரம் காலேஜில் போய் தீரி, ஒரு வாரம் இவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் பேசி வச்சு இன்ஃபர்மேஷன் வேற, நாலேஜ் வேற, எக்ஸ்பீரியன்ஸ் வேற. ஒரு எக்ஸாம்பிளுங்க, நமக்கு நிறைய தெரியும் இல்லை, நிறைய படிச்சோம் இல்லைங்களா? படிச்சு சொல்லு, படிச்சவங்க சொல்றதை கேளு அப்படிங்கிறீங்களா? நான் படிச்சவங்க சொல்றதை மட்டும் கேட்கவே மாட்டேன். படிக்காம வந்து சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். கோயம்புத்தூர்ல அவினாசி லிங்கம் யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அவினாசி லிங்கம் மன இயல் மற்றும் மகளிர் உயர்நிலை கல்வி நிறுவனம் பேர், ஹோம் சயின்ஸ் காலேஜ். இந்த காலேஜில் ஒரு கோர்ஸ் இருந்துச்சு. கடந்த இப்போ அந்த காலேஜ் அறுபத்தெட்டு வருஷமா இருக்கு. அறுபத்தெட்டு வருஷத்துல அறுபத்தி நாலு வருஷமா ஒரு கோர்ஸ் இருந்தது. கடந்த நாலு வருஷமா அது இல்லை. இப்போ அது இல்லை. அந்த கோர்ஸை பத்தி நான் பேச போறேன். அந்த கோர்ஸுக்கு யாரும் போகல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அறுபத்தி நாலு வருஷம் நடத்தி. அது எவ்வளோ அருமையான கோர்ஸ்ன்னு சொல்றாங்க. அந்த கோர்ஸ் எப்படி தெரியுங்களா? அங்கிருந்த கோர்ஸு உதாரணத்துக்கு அங்கே நர்சிங் கோர்ஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ஒன் இயர் கோர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். நர்சிங் கோர்ஸ் ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இருக்கிறதுலையே ரொம்ப கம்மியான ஃபீஸ் அந்த காலேஜ். இதை விட கம்மி காலேஜ் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கம்மியாக இருக்கும், ஒழுக்கம் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். பெண்களுக்கான, வெறும் பெண்களுக்கான காலேஜ். இப்போ அந்த காலேஜில் நீங்கள் போய் நர்சிங் கோர்ஸ் ஜாயின் பண்ண வச்சீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாரம் காலேஜில் போய் தீரி, ஒரு வாரம் இவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் பேசி வச்சு ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் போக சொல்லிடுவாங்க. காலேஜுக்கு இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அட்டண்டன்ஸ். இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லைங்களா, இவங்களே மேனேஜ்மெண்ட்டே பேசிட்டு நீ ஒரு வாரம் இந்த ஹாஸ்பிட்டலில் போய் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஆப்ரேஷன் தேட்டரில் நீ நீங்கள் வந்து நர்சிங் கோர்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுங்க. யோசிச்சு பாருங்க, இங்கே தியரி, இங்கே ப்ராக்டிக்கல். இதே மாதிரி கோயம்புத்தூர்ல இன்னொரு காலேஜ் இருக்குது. அது வந்து இதுக்கு இதுக்கப்புறம் ஆரம்பிச்சது பெண் ஆண்களுக்கு ஆரம்பித்தாங்க. பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அந்த பக்கமாக கொஞ்சம் தள்ளி ஆண்களுக்கு ஒன்று ஆரம்பித்தாங்க வேற ஒரு இதில். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார் மெக்கானிக் கோர்ஸ் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூர் நிறைய கார் மெக்கானிக் ஷாப் இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் பேசுவாங்க இந்த மேனேஜ்மெண்ட். எங்ககிட்ட பத்து ஸ்டூடெண்ட் இருக்காங்க, நீங்கள் ஒரு அஞ்சு எடுத்துக்கன்னு எல்லா கார் மெக்கானிக் ஷாப்பில் போய் பேசிங்க. பெரிய பெரிய ஆத்தரைஸ்டு டீலர் அங்கே பேசிடுவாங்கங்க. ஒரு வாரம் காலேஜுக்கு போகணுங்க, ஒரு வாரம் ஒர்க் ஷாப் போகணுங்க.
டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்னால் நீங்கள் கம்பெனிக்கு போகணுங்க. டெய்லர்னா டெய்லர்களை சேர்த்து விட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி படிப்பு எந்த காலேஜில் இல்லைங்க. உட்காந்து காலேஜுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவாங்க. அங்கேயே வேணால் லேப் இருக்கலாம், மெக்கானிக் ஷாப் இருக்கலாம். அப்படி இல்லைங்க. நீங்கள் கார் மெக்கானிக் கோர்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு நாள் காலேஜுக்கு வரணும், ஒரு நாள் ஒர்க் ஷாப் போகணும். இல்லை ஏழு நாள் காலேஜுக்கு வரணும், ஏழு நாள் ஒர்க் ஷாப் போகணும். இல்லை காலையில் காலேஜுக்கு வரணும், மார்னிங் இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ அந்த கோர்ஸ் இல்லை கடந்த நாலு வருஷமா. அதோட யாருமே யாருக்கும் புரியல. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? அப்போ இந்த மாதிரி படித்த ஒரு ஸ்டூடெண்ட் எப்படிங்க இருப்பாங்க? காலேஜில் வந்து உட்கார்ந்தா போர்டில் கிளாஸுங்க, அடுத்த நாள் ஸ்பாட்லைங்க. நான் சிவில் இன்ஜினியர் மூணு வருஷம் படித்தேங்க, டிப்ளமா மூணு வருஷம் பிஇ படித்தேங்க. அதுக்கப்புறம் தான் முதல் முதல்ல வந்து பில்டிங்கில் நிற்கிறேங்க. ஒன்றுமே புரியலைங்க. இதே ஒரு வாரம் காலேஜுக்குள்ளேருந்து ஒரு வாரம் ஒரு ஒரு மேஸ்திரி கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக சேர்த்துட்டு இருந்தா கூட நான் பொழைச்சிருப்பேன். அதாங்க ப்ராக்டிக்கல். இப்போ புரிஞ்சுதுங்களா? எட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி நமக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க நினைக்கிறீங்க. இல்லைங்க, நம்மளை முட்டாளாக்கிட்டாங்கிறாங்க. இன்ஃபர்மேஷன் வேற, நாலேஜ் வேற, எக்ஸ்பீரியன்ஸ் வேற. நல்லா கவனிங்க, இன்ஃபர்மேஷன் வேற, நாலேஜ் வேற, எக்ஸ்பீரியன்ஸ் வேற. தகவல் வேற, அறிவு வேற, அனுபவம் வேற. நமக்கு என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? நிறைய இன்ஃபர்மேஷனை மட்டும் கொடுத்துட்டு நாலேஜையும் கொடுக்கல, எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கல. இதுதான் படிப்பு, இப்போ இருக்கிற படிப்பு. அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேங்க. நம்மளாம் நிறைய படிச்சிருக்கிறோம். இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டருக்கு படிக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர மண்டையா இருப்பாங்க. எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பார்த்தீங்களா? எல்லாம் தெரிஞ்சாதான் கலெக்டர் ஆக முடியுமாமா. அவர் தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். அவருக்கு நாலேஜும் இருக்காது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஒரு எக்ஸாம்பிளுங்க, நமக்கு நிறைய தெரியும் இல்லை, நிறைய படிச்சோம் இல்லைங்க. படிச்சு சொல்லு, படிச்சவங்க சொல்றதை கேளு அப்படிங்கிறீங்களா? நான் படிச்சவங்க சொல்றதை மட்டும் கேட்கவே மாட்டேன். படிக்காம வந்து சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். நிறைய படிச்சிருக்கேங்க, இல்லை இன்ஃபர்மேஷனுங்க, புரியுற மாதிரி சொல்றேங்க. இந்தியாவில் அதிகமாக மழை பொழியும் ஊர் எது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? ஒரு நாலு கேள்விக்கு பதில் சொன்னீங்க இல்லையா? அடுத்த கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சனால உங்க வாழ்க்கையில ஏதாவது உருப்படியா இருந்திருக்கா? இதுக்கும் நமது வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சின்ன சம்பந்தம் இருக்கா? எங்கேயாவது யூஸ் ஆயிருக்கா? இதுக்கு பேர் தான் இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் என்பது நிறைய தெரிஞ்சு வச்சிருப்போம், வாழ்க்கைக்கு யூஸ் ஆகாது. இதே இன்ஃபர்மேஷனை நான் லேசா நாலேஜா மாத்தி காட்டுட்டுங்களா?
இந்தியாவில் அதிக மழை பொழியும் ஊரு சிரபுஞ்சி. இது இன்ஃபர்மேஷன். இது நாலேஜா மாத்துட்டுங்களா? மழை நீர் சுத்தமான நீர், இதை குடித்தால் பல வியாதிகள் குணமாகும். ஆனால் மழை வரும் பொழுது முதல் பத்து நிமிடம் பிடிக்கக்கூடாது. ஏனென்றால் வானத்தில் இருக்கும் குப்பை, காற்று குப்பையெல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டு வரும். பத்தே நிமிஷத்துல வானத்தில் இருக்கிற எல்லா குப்பையும் பூமிக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா உங்க வீட்டு மொட்டை மாடியில உங்க அப்பாவோட வெள்ளை வேட்டியை வந்து மாட்டி நாலு பக்கம் கயிறு கட்டி மாட்டி விட்டீங்கன்னா உடனே அப்பா கட்டி இருக்கிற வேட்டி அவுத்துட்டு போய் மாட்ட சொல்லல, அப்பாவுடைய வேட்டி எடுத்து நாலு பக்கம் கயிறு போட்டு மொட்டை மாடியில் கொண்டு கட்டி விட்டு நடுவில் ஒரு கல்லை போட்டீங்கன்னா கல்லோட வெயிட்டுக்கு வேட்டி ஏரியா ஃபுல்லாக மழை பெஞ்சு கல்லோட வெயிட்டுக்கு நடுவில் வந்து கொட்டும். அதை ஒரு பக்கெட்லேயோ ஒரு தவளையிலையோ ஒரு சொம்புலையோ ஒரு குடத்துலையோ எடுத்து அதை வந்து வெள்ளை துணி போட்டு நல்லா கட்டி இருட்டு அறையில் வெளிச்சம் படாமல் கைப்படாமல் வைத்திருந்தால் பல வருடம் கெட்டு போகாமல் இருக்கும். இதை குடித்தால் எல்லா வியாதி குணமாகும். இதற்கு பேர் நாலேஜ். முதல்ல சொன்னது இன்ஃபர்மேஷன், இது நாலேஜ். நீங்க வீட்டுல போய் இது செஞ்சீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். இதே தான் எல்லாத்துக்குங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்னு தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண போறோம்? அப்போ புரிஞ்சுக்குங்க. அப்ப என்ன பண்ணணும்? கோதுமை தானே. இப்போ கோதுமை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நாலேஜுங்க. கோதுமையில் எத்தனை வகை இருக்கிறது, அது என்ன சத்து இருக்கிறது, கோதுமையை பிரிக்கும் போது எப்படி வெள்ளரவையாக மாறுகிறது, எப்படி சம்பா ரவையாக மாறுகிறது, மைதா எப்படி தயாரிக்கிறார்கள், அதில் என்ன கெமிக்கல் போடுகிறார்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாலேஜுங்க. அப்புறம் அதெல்லாம் நீங்க செஞ்சு பார்த்து அனுபவிச்சீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுங்க. நீங்க வேணா கேட்டு பாருங்க, இந்த கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தெரியும். ஒரு காலத்துல அவினாசி லிங்கம் கல்லூரியில படிச்ச ஒரு பொண்ணுன்னா உடனே வந்து மாப்பிள்ளை பார்க்கும்போது, ஓ அவினாசிலிங்கம் படிச்ச பொண்ணா, ஒழுக்கமா இருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒழுக்கத்துக்கும். ஏன்னா அது ஒன்லி உமன்ஸ் காலேஜ். இன்னொன்று அங்கே டிசிப்ளினாக இருப்பாங்க, நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குதுங்க. ஆனால் இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து கம்மியாக கொஞ்சம் பேர் தான் படிக்கிறாங்க. எதிர்பார்க்கறது புரிஞ்சுக்குங்க, நல்ல கல்வி எதுன்னு யாருக்கும் தெரியலிங்க. பக்கத்தில் இன்னொரு காலேஜ் இருக்கும், அது ஏகப்பட்ட ஃபீஸ் வாங்குவாங்க, ஆனால் அங்கே போய் சேர்த்துவாங்க. உடனே சில பேர்த்துக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏங்க நிறைய கற்றுக்கணுங்கிறீங்க, இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்தால் வேற வேலையை பார்க்க வேண்டாமான்னு கேட்பீங்க. புரிஞ்சுக்குங்க, கற்றுக்கிறதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்குங்க, இதுக்கு தனியாக செலவு பண்ண வேண்டாம், கற்றுக்கிறதுக்கு மெனக்கெட வேண்டாம். நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னு சொல்றேங்க, புரிஞ்சுக்குங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, நான் ஒன்னா நம்பர் சோம்பேறிங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, உண்மைங்க. விட்டா பேசாம உட்காந்துருக்கணும். நான் பாட்டுக்கு.
நான் எப்படி நிறைய கத்துக்கிட்டேன்னு சொல்றேங்க. அதுக்கெல்லாம் பெரிய உண்மையிலேங்க நான் புக்கெல்லாம் படிச்சதே இல்லைங்க. நினைக்கலாம் இவர் பெரிய நிறைய புக்கெல்லாம் படிச்சிருப்பாருன்னு. எனக்கு புக்கு படிக்கிற பழக்கமே இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க. நான் கத்துக்கிட்டது எல்லாமே பெரிய பெரிய கோர்ஸ்ல இல்லை, புத்தகத்துல இல்லை, மனிதர்களிடம் தான் கத்துக்கிட்ட அதிகமா. அது எப்படின்னு சொல்லித்தரேங்க. ஒரு நாள் ஹைதராபாத் போயிருந்தேன் ஒரு ப்ரோக்ராம் விஷயமா. ஏர்போர்ட்ல போய் இறங்குறேன். ஒருத்தர் வராரு, ஹீலர் பாஸ்கர்னு ஒரு போர்டு வச்சுக்கிட்டு வராரு. என்ன யாருன்னு தெரியல, அவர் வராரு, அனுப்பிச்சு வச்சிருக்காங்க என்ன ட்ராப் கூட்டு போறதுக்கு. ஹலோ, நான் தான் healer baskar சொல்லி காரில் உட்காந்துட்டேன். முதல் தடவை அவரை பார்க்குறேன். ஹைதராபாத் ஏர்போர்ட்ல இருந்து அவர் வீட்டுக்கு போகுது காரு, ஒன்றரை மணி நேரம் டிராவல். அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு. அவரு நான் பால் கம்பெனியில மேனேஜர் அப்படின்னாரு. இன்னைக்கு பால் கம்பெனி சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்றது அந்த ஒன்றரை மணி நேரம் இன்ட்ராக்ஷன். அவரை கேட்டேன், பால் கம்பெனியில் என்ன கெமிக்கல் போடுவாங்க, எவ்வளோ வாங்குறாங்க, எல்லாம் கேட்டு வந்தேங்க. அவரை தவிர வேற யார், அதாவது பால் கம்பெனியில வேலை செய்யற ஒரு மேனேஜர் தான் பால் கம்பெனி பத்தி உங்களுக்கு எஜுகேட் பண்ற டீச்சர். அவர் தான் புத்தகம். அவரை தவிர யாரும் சொல்லித்தர முடியாது. கடைசியா ஒரு கேள்வி கேட்டேன், உங்க வீட்டுல பால் சாப்பிடுறீங்களான்னு. நான் சாப்பிட மாட்டேன். திரும்பிங்க அதே ஹைதராபாத்துங்க, ப்ரோக்ராம் முடிச்சிருச்சு. மறுபடியும் அதே ஏர்போர்ட்டு கூட்டிட்டு வராங்க. இப்ப வேற ஒருத்தர், அவர் வேலை செய்யறது ஈஸ்ட் கம்பெனி, இந்த பன்னு ரொட்டி செய்யறதுக்கு ஈஸ்ட். இப்ப என்ன கேளுங்க, ஈஸ்ட்னா என்ன? ஈஸ்ட்டுக்கு மொத்தம் இந்தியாவில் எத்தனை கம்பெனி இருக்கு, அதுல கலப்படம் பண்ண முடியுமா நல்லது இப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அது அங்க நான் கத்துக்கிட்டதுங்க. எனது நண்பர் ஒருத்தர் தேனி பக்கத்துல இந்த கொரங்கினி தீவு இருக்கு இல்லைங்களா, கொரங்கினி இப்போ ரீசெண்டாக அந்த ஏரியாவில் வந்து அவருடைய சித்தப்பா ஒருத்தர் இருந்தார். என்னை கூட்டிகிட்டு போனார் மலை மேலே. ஃப்ரெண்டு ஒருத்தர் சித்தப்பா பார்க்கறதுக்கு, சும்மா நான் சும்மா கூட போகிறேன். மேலே போனால் ஏலக்காய் தோட்டங்க. என்னோட சித்தப்பா வீடு ஏலக்காய் தோட்டத்தில் அவர் இருக்கிறார், ஏலக்காய் தோட்டம் பண்ணிட்டு இருக்காரு. நானும் என் ஃப்ரெண்டும் எங்கள் அவர் சித்தப்பாவோட வீட்டுக்கு போகிறோம். ஏலக்காய் தோட்டம் வீட்டில் போய் உட்கார்றோம். ரொம்ப இல்லை, இங்கே பத்து நிமிஷம் அங்கே பேசிட்டு இருக்கிறேங்க. திடீர்னு என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் வந்துருச்சு. எந்திரிச்சு வெளியே போனவர் இருபது நிமிஷம் கழிச்சு உள்ளே வந்தாருங்க. அப்புறம் நானும் அவரும் வந்துட்டோம். மொத்தமாக அங்கே இருந்தது முப்பது நிமிஷம். நல்லா கவனிங்க, சித்தப்பா வீட்டில் நானும் என் ஃப்ரெண்டும் சித்தப்பாவும் இருந்தது முப்பது நிமிஷம். அவர் ஃபோன் பேச வெளியே போயிட்டு வந்தது இருபது நிமிஷம். வந்துட்டேன். வந்துட்டு யூடியூப்ல ஒரு தடவை ஏலக்காய் பற்றி பேசி வீடியோ போட்டிருந்தேன்.
அவர் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, என்ன ஏலக்காய் பற்றி இவ்வளோ பேசியிருக்கேன்னு, நீ ஃபோன் பேச வெளியே போனீங்களா சித்தப்பாட்ட பேசுனதுன்னு சொன்னேன். இப்போ கேளுங்க, ஏலக்காய்னா அது எத்தனை ஹைட்டில், எந்த லாட்டிடியூடு இல்லை, அது எந்த ஹைட்டில் அது வளரும், ஏன் நார்மலான இடத்துல ஏலக்காய் வளர மாட்டேங்குது, ஏலக்காய் ஹைப்ரிட் எப்படி இருக்கும், பாரம்பரியம் எப்படி இருக்கும், ஏலக்காவை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அதை வெயிலில் காய வச்சா வெள்ளையாக மாறிடும், அது எவ்வளோ டெம்பரேச்சரில் சூடு பண்ணணும், அதோட மிஷின் எப்படி இருக்கும். ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, ஒரிஜினல் ஏலக்காவை வெயிலில் வச்சு இப்போ காஞ்ச உடனே வெள்ளையாக மாறிடுங்க. ஒரிஜினல் ஏலக்காய் வெள்ளையாக தான் இருக்கும். பச்சையாக இருக்கிற காயை வெயிலில் காய வச்சா வெள்ளையாக மாறிடும். வெள்ளையா இருக்கிற ஒரிஜினல் ஏலக்காவை மார்க்கெட்டு கொண்டு போய் ஏலம் போட்டா யாரும் வாங்குறதே இல்லையாமா. அதுக்காக பச்சை கலர் சாயம் முக்கி கொடுக்குறாங்க. அந்த கெமிக்கலோட பேர் என்ன? இப்ப பாருங்க, சொல்றேன்னா இல்லையா? இப்படி சந்தனத்தை பத்தி கேளுங்க, நான் சொல்லுவேன். புருஷ மரத்துல எப்படி சந்தனம் செய்யறாங்க, அது எப்படி வந்து அறுக்குறாங்க, எந்த மாதிரி மிஷின் வைக்கிறாங்க. டீயை பத்தி கேளுங்க, சொல்லுவேன். டீ தூள் எத்தனை வகை இருக்கு, எவ்வளவு கிரேடு இருக்கு, இது எல்லாமேங்க. நான் மெனக்கெட்டெல்லாம் போய் டீ கம்பெனிக்கு போய் கத்து அப்படியெல்லாம் கத்துக்கிட்டது இல்லைங்க. என்னைக்கு கண்ணு முன்னால எது மாட்டுதோ அதை கத்துக்குவோம். பஸ்ஸில் கோயம்புத்தூர்ல உட்காந்து திருப்பூர்ல எனக்குள்ள பக்கத்து, ஹலோ வணக்கம் சார், என்ன பண்றீங்கன்னு கேட்பேன். அவ்வளோதான், ஒன் ஹவர் முடிஞ்சுது. புரிஞ்சுங்களா? உங்க சித்தப்பாங்க, உங்க சித்தப்பா வக்கீலா இருப்பாரு, உங்க வீட்டுக்கு வராருல்ல, என்னைக்காவது கோர்ட்டெல்லாம் எப்படி இருக்கு, கேஸ் எல்லாம் எப்படி இருக்கு, நாலு சட்டத்தை கேட்டிருக்கீங்களா? நான் ஹெல்மெட் போடாம போனா போலீஸ் பிடிச்சா அப்ப என்ன மாதிரிலாம் பண்ணலாம் கேட்டிருக்கீங்களா? இல்லை. உங்க மாமா ஒருத்தர் ஹோட்டல் வச்சிருக்காரு, என்னைக்காவது அவர் ஹோட்டல்ல அஜினோமோட்டோ போடுறீங்களா போடலையா இது கேட்டு இல்லைங்க. நம்மளை சுத் நீங்க பெருசு நம்ம சுத்தி இருக்காங்க இல்லைங்களா, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டு, மாமா, மச்சான், இவங்க கிட்ட கத்துக்கிட்டாவே நீங்க இதே மாதிரி கிளாஸ் நடத்தலாம், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஆகிடலாம். நம்ம யாருமே கத்துக்கிறதே இல்லைங்க. நம்ம வாயை திறந்து பேசினாவே சினிமா பத்தி தான் பேசுறோம், அரசியல் பத்தி வெட்டியா பேசிட்டு உட்காந்துருக்கோம். நானே யூடியூப்ல பார்த்துட்டு வருவேங்க, இந்த அரசியல்வாதிகள் சினிமாக்காரங்க வந்து தட்டி விட்டுருவேன். என் டைம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். புரிஞ்சுக்கங்க என்ன சொல், கத்துக்கிறது ரொம்ப ஈஸிங்க. புத்தகத்தை விட, கோர்ஸை விட, ஃபீஸ் கட்டி படிக்கிற படிப்பை விட மனுஷங்கிட்ட தான் ஈஸி. இப்போ பாட்டிக்கு தெரியுங்க ஆயிரம் விஷயம், உட்காந்து நீங்க கேட்டதே இல்லைங்க. உங்க அம்மாவுக்கு தெரியுங்க, உங்க அப்பாவுக்கு தெரியுங்க. அப்பா விவசாயி இருப்பாரு, ஒரு தடவை உட்காந்து பேசுனது இல்லைங்க. அம்மாட்ட போய் ரசம் வைக்கிறது எப்படின்னு கேட்டிருக்குமா? ரசத்துல உப்பு இல்லை. ரீசெண்டாங்க ஒரு ஸ்கூல்ல போய் பால் எங்கிருந்து வருதுன்னு கேட்டப்போ பல குழந்தைகள் பால் பேக்கெட்ல இருந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுல இருந்து வருதுன்னே தெரியலீங்க உங்களுக்கு.
சில பேர் ஃப்ரிட்ஜிலிருந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே புரிஞ்சுக்குங்க, அனுபவம் தான் பிஸ்னஸ். அப்போ என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு விஷயத்தில் இருக்கிற அனுபவத்தை இன்னொரு இடத்தில் நாம் பயன்படுத்தலாம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே கத்துக்குவீங்க. ஆனா நம்ம என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எந்த பிஸ்னஸ் பண்றோமோ அது மட்டுமே கத்துக்க ட்ரை பண்றோம், மத்தெல்லாம் கத்துக்கிறதே இல்லைங்க. மைண்ட் டியூனே ஆகிறது இல்லைங்க. இன்னொன்று சொல்லட்டுங்களா, நிறைய கத்துக்கிறது ஹாபிங்க, நல்லா இருக்குங்க. அன்னைக்கு தூக்கம் நல்லா வருங்க. புதுசா கத்து பாருங்களேன், தூக்கம் வரும். அது ஒரு அது ஒரு சந்தோஷமா இருக்குங்க. புது விஷயங்களை கத்துக்கிறது சந்தோஷம், அது ஒரு மகிழ்ச்சி, நமக்கு பிரயோஜனமா இருக்கும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா வெறும் அந்த ஒரு குறிப்பிட்ட பிஸ்னஸ் மட்டும் தெரிஞ்சா பத்தாது. கஷ்டப்பட்டு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க, அவனா பிடுங்கிட்டு போயிடுவாங்கங்க. இப்போ சைக்காலஜி தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவன் பிடுங்குறதுக்கு விடக்கூடாதுங்க. நீங்க முப்பது வருஷமா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி மேனேஜராக இருப்பீங்க, திடீர்னு அவங்கள டென்ஷன் பண்ணி தூக்கி விட்டுருவாங்க. முப்பது வருஷமா கஷ்டப்பட்டு கடை வச்சிருப்பீங்க, பக்கத்தில் கடைக்காரரை வந்து டென்ஷன் பண்ணி கடையை தூக்கி விட்டுருவாங்க. கூட வேலை செய்யற ஒருத்தர் பணம் தூக்கிட்டு ஓடிடுவாருங்க. இதெல்லாம் யாருமே சொல்லி தருவா? வெறும் பிஸ்னஸ்னா அதை மட்டும் தெரிஞ்சா பார்த்து எல்லாத்தையும் சமாளிக்கணுங்க. அவங்க மட்டும் தாங்க ஜெயிச்சிருக்காங்க உலகத்துல. இப்ப நடிகை இருக்காங்கன்னா நீங்க சர்வசாரமா சொல்லிடுறீங்க, நடிகைகள் அழகா இருக்காங்க நடிகை ஆயிட்டாங்கன்னு. அழகா இருக்கிற எல்லா நடிகைகளும் ஆக முடியாதுங்க. அதுக்கு ஒரு பாலிடிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு ஒரு சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், எல்லாத்தையும் சமாளிக்கணும். நடிகராகட்டும், நடிகை ஆகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், அந்த இடத்துல உட்காரணும்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே சொல்றேங்க, யாரெல்லாம் சக்சஸ் பண்ணாங்களோ அது நடிகராகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஆகட்டும், ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகட்டும், எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று தான் தெரிஞ்சிருக்கு. அதுதான் இப்போ நான் பேசிட்டு இருக்கேங்க. அவங்க செலக்ட் பண்ண ஃபீல்டு தான் வேற. இதே நாலேஜை வச்சு நீங்க நடிகர் ஆயிடலாம், ஹீரோ ஆயிடலாம். இதே நாலேஜை வச்சு நீங்க அரசியல்வாதி ஆயிடலாம். இதே நாலேஜை வச்சு நீங்க பிஸ்னஸ் மேன் ஆகலாம், சாமியார் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் இதே தான் தெரிஞ்சிருக்குங்கிறாங்க.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.